ராமநாதபுரம் மாவட்டம் பதினொன்றாவதாக மாவட்டத்திற்கு ஒரு வாடகை தெரியுது மாதிரி ரோட்டு முழுக்க கம்பு கொண்டு தலையா தெரிஞ்ச பல்லா பள்ளத்தில் முதலாவதாக பெருமை பேசிட பெருமை பேசிட பகவந்திராதி ஓடி வருகின்ற இரண்டாவதாக

அதுதான் அது அம்பா சிவா என் நம்பர் இருக்கா

ஒட்டக்கையார் அணைக்க வேண்டியது ஏய் வாயோ ஒன்டி காளகுமாரி காளகுமாரி நீங்க டேய் தூளே நீங்க வாங்க இங்கே இருந்து கொஞ்சம் கார்டை வெட்ட மறுக்கிற உரி நீய் சுத்தி முன்னாடி வந்து நில்லுங்க வாங்க அலன் சுடி முன்னாடி வந்துங்க டேய் முன்னாடி வந்துங்க வாங்க டேய் அன்போடு மூடுதே முன்னாடி வந்துருங்க வாங்க அலன் சுடி முன்னாடி வாங்க வாங்க அணை அரன் சுடி போட்டு போட்ட அலன் சுடி போட்டு

மாத எழுது முடியாத இல்லாத சரி பார் பார்ந்திரே Mechan demokratி shifted Eigрон disfrutet நேர்பாTop வ sporுgrav வாரiałemனி programmes சரி eyeshadow Bonnie தனக்சconductől வைப்பு அப்பேச் சிவம விற்கேன் ஐ அம்மத்து découvrirுத Kirsty ofereட்ட 스� Croat த Rs மை

ரீம் ராவுன்கிம் ராவுன் சார் ஓடி வருகின்ற போய்க்க போइए போइए டேய் பின்னாடி அப்படியே 2 ல அடி படுங்க வாங்களே கூடியே போங்க அப்படியே போய்கங்க டேய் பூ சாப்புடி அடி படுங்க வண்டியா என்ன என்ன ரஞ்சித் அண்ணா திருப்பி டேய் வீரண்ணா ஓதிக்க பின்னாடி मार வீரண்ணா வீரண்ணா मारுங்க டேய் பின்னாடி கூலாமா ஓடுறானே ஏய் நல்லா போइए போइए இக்னேஸ் மொத்தம் ரகு राउत

சுருளிப்பட்டி விக்னேஷ் பிரபு நினைவாக கம்பம் ரஹீம் ராவுத்தர் ரஹீம் ராவுத்தர் தெய்வம் இரண்டாவதாக பொட்பேத்தி மருந்து பாண்டியர் வெள்ளாளர் இணைந்து எம் ஆர் கௌசிக் மகாதேவ் உப்பார்பட்டி உப்பார்பட்டி அதனை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன் மூன்றாவதாக பாலகுமார் நினைவாக லோடுமே சிவா இணைந்து கட்டி

आप किधर हैं? हाय, आने, आने, आने। नशा में बदला लगा, बिजनेस तबु डेरे वागा। अब तो लाइन लाइन था, लाइन लाइन था। अरे जोरी से सारे लिखे-लिखे बिजनेस ऑफ़र इस तरह लिखे। अब इधर மூன்றாவதாக பொன்பேத்தி மருந்து வெள்ளாழக்காவது எம் ஆர் கௌசிக் மகாதேவ் உப்பார்பட்டி உப்பாடுபட்டி நீண்ட நாள் இனவெளிக்கு பிறகு உப்பாடுபட்டி உப்பாறுபட்டி நான்காவதாக பாலகுமார் லோடுமேன் சிவா இணைந்து கருத்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி செல்முருகன் அதை பட்டி கேட்க பட்டிக்கு பெருமை சேர்த்திடா ஐந்தாவதாக சென்னை சேர்வை எம் எஸ் எம் பி பவித்ரன் போலிக்கு பெருமை சேர்த்திடா அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவன் ஆறாவதாக கூடலூர் இலக்கிய ஆர்மி இணைந்து கருப்பூர் வீரையா சேர்வ அதை ஓட்டி வருகின்ற சாரதி அமரன் ஆறு வண்டிகள் எல்கையை நோக்கி ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம் அப்படியே போனேன் அப்படியே ஆறு வழிகள் கடுமையான போராட்டம் கேகேபி தெய்வமான், நவீனா, கந்திரனா, முருகனா அமரனா ஆறு வழிகள் கடுமையான போராட்டம் கடுமையான போராட கேக்கு முதலாளாக டே தூளர் வாடேனே வாங்களே மாடு பிள்ளை தூள பார்த்தா நிக்காதானே மாடு ஏடே நீங்க மாடு வருவீங்கங்கறீங்க அப்ப மாடு பார்த்தா வண்டியோட நிக்கானே ரோதோ விருயா ஓடி வர்தே நடந்து முதல்றி மாவட்டம் கம்பமா தேடி மாவட்டம் சுருதிப்பட்டி கம்பமா கொண்டேட்டி மருந்து மாட்டியால தேவை குப்பார் பட்டி மாறியப்பில்லையா கடுமையான போராட்டம்

தே <raparam>

இன்னொரு விசேஷம் பதகலா மூன்றாவது பொன்ப்பட்டி மருது பாண்டியர் வெள்ளாள தேவர் எம்ஆர் கவுசிக் மகாதேவ் எம்ஆர் சக்கின் நான்காவதாக அணைப்பட்டி கேகே தென்பனி வந்து கொண்ட மாதிரி பாலசுமார் விளையாட ஓடுனதுக்கு வந்து ஏ ஓரம்மா